கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமான நம்ம tamil நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட் கேட்டா ஷாக் ஆயிருவேங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சரிகா தாக்கூர். ஒரு குழந்தை நட்சத்திரமா பாலிவுட்ல அறிமுகமான சரிகா 2005ஆம் ஆண்டுல பார்சானியா அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் படத்துல நடிச்சதுக்காக சிறந்த நடிகை அப்படின்ற தேசிய விருதை கூட வாங்கினாங்க. அந்த அளவுக்கு ஒரு டாப் கிளாஸான நடிகை இவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க மேக்சிமம் ஹிந்தி மற்றும் மராட்டி படங்கள் தான் அதிகமா நடிச்சிருக்காங்க. இருந்தாலும் tamil நடிகரான உலகநாயகன் கமலஹாசன் கூட இவங்க ஒரு கட்டத்துல காதல்ல விழுந்து லிவிங்ல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல தான் இவங்க பிரெக்னென்ட்டும் ஆயிருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடியே கமலஹாசனுக்கு முதல் கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. இப்ப சரிகா பிரெக்னண்டா இருக்கிறதுனால கமல் அவரோட முதல் மனைவியை டைவர்ஸ் பண்ணிக்கிட்டு சரிகாவை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கமலுக்கும் சரிகாவுக்கும் பிறந்த குழந்தைகள் தான் ஸ்ருதிஹாசன் மற்றும் அக்ஷராஹாசன். அதுக்கப்புறமா சரிகாவுக்கும் கமலுக்கும் ஒரு கட்டத்துல ஒத்து வராம கருத்து வேறுபாடு காரணமா இவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் கமலோட லைஃப்ல கௌதமியே வந்தது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எமி ஜாக்சன். எமி ஜாக்சன் ஆரம்பத்துல ரொம்ப ஆக்டிவா இருந்தாங்க. அந்த டைம்ல அவங்கள பத்தி என்ன ஒரு அப்டேட் வந்தாலுமே நமக்கு ஈஸியாவே தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி சினிமாவிலையும் அடுத்தடுத்தது நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துல எமி ஜாக்சனை பத்தி எந்த ஒரு தகவலுமே இல்ல. அந்த டைம்ல தான் அவங்க காதல்ல விழுந்து அவங்க பாய் ஃப்ரெண்ட் கூட ஜாலி பண்ணிட்டு இருந்த டைம் அது. அந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ணிக்காம லிவிங்ல இருந்தாங்க. அது மூலமா எமி ஜாக்சன் ஏற்கனவே பிரெக்னண்டா இருந்ததா அவங்களே இன்ஸ்டாகிராம்ல அறிவிச்சிருந்தாங்க. என்னோட பாய் ஃப்ரெண்ட் பேரு ஜார்ஜ், இப்போ நான் பிரெக்னண்டா இருக்கேன், சீக்கிரமே நாங்க கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு அந்த போஸ்ட்ல இருந்துச்சு. இப்போ எமி ஜாக்சன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பெருசா சினிமா பக்கம் கவனம் செலுத்தாம குடும்பம் குட்டின்னு சந்தோஷமா இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கல்கி கோய்ச்லின். நீங்க பெருசா பாலிவுட் படம் பாக்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஹீரோயின் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாலிவுட்ல இவங்களுக்கு செம மார்க்கெட், இவங்களுக்கு எக்கச்சக்க ஃபேன்ஸ் உண்டு. இவங்க சிங்கிளா தான் இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு ஒரு இஸ்ரேலிய இசைக்கலைஞரை நான் லவ் பண்றேன், அவரோட பேரு ஹெர்ஷ்பர்க், நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளா லிவிங்ல இருக்கோம், இப்போ நான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்னு திடீர்னு அறிவிச்சிட்டாங்க. கோயிச்லின் கமிட்டடா அப்படின்னு மொத்த பாலிவுட் இண்டஸ்ட்ரிக்கும் செம ஷாக். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நேகா தூபியா. ஹிந்தி, பஞ்சாபி, தெலுங்கு மற்றும் மலையாளம் போன்ற படங்கள்ல முன்னணி நடிகையா இருக்கக்கூடியவங்க தான் இந்த ஹீரோயின். இவங்களை உங்கள எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. நேகா வந்து அங்காட் அப்படின்ற ஒரு ஃபேமஸான செலிபிரிட்டியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட கல்யாணம் வந்து ரொம்ப அவசர அவசரமா நடந்துச்சு. இவங்க கல்யாணம் முடிஞ்ச ஒரு 2-3 நாள்லயே நான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இதனாலதான் அவங்களோட கல்யாண வேலைகள் எல்லாமே ரொம்ப மும்முரமா ஸ்பீடா நடந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரீதேவி. 80s காலகட்டத்தில் ரசிகர்களோட கனவு கன்னியா இருந்தவங்க ஸ்ரீதேவி அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஸ்ரீதேவி ஒருத்தங்களுக்கு இரண்டாவது மனைவி ஆவாங்க அப்படின்றத யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ஸ்ரீதேவி மேல காதல் கொள்ளாத ஆணே இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா ஸ்ரீதேவி யாரை லவ் பண்றாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்ல. ஸ்ரீதேவி வந்து பிரபல தொழிலதிபர் மற்றும் சினிமா ப்ரொடியூசரான போனி கபூரை தான் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமா இருந்தது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்கப்புறமா தான் அவசர அவசரமா போனி கபூரும் ஸ்ரீதேவியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்துச்சு. பட் போனி கபூருக்கு ஏற்கனவே கல்யாணமாகி டைவர்ஸும் ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பூர்ணா அப்துல்லா. அஜித்தோட பில்லா 2 படத்துல இவங்க வருவாங்க. இவங்களுக்கு நம்ம tamil மக்கள் மத்தியில ஒரு நல்ல பெயர் கிடைச்சிச்சு அந்த டைம்ல. அதை பயன்படுத்தி அடுத்தடுத்த படங்கள்ல இவங்க கமிட் ஆயிருக்கலாம். பட் அவங்க tamil பக்கம் பெருசா கவனத்தை செலுத்தவே இல்லை. ஆனா இருந்தாலுமே இவங்களுக்கு ரசிகர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாவே இருந்துச்சு.
இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்களோட கல்யாணத்துக்காக ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த சமயத்துல நான் ஏற்கனவே 5 மாசம் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு அவங்களோட சோஷியல் மீடியால ஒரு போஸ்ட் போட்டு எல்லாரையும் ஷாக் ஆக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.